கதை கருவூலத்திலிருந்து இன்றைய கதையின் பெயர் இலையின் பயணங்கள். வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம். ஒரு பெரிய மரம், அதில் லட்சக்கணக்கான இலைகள் உள்ளன. காற்று சுழன்று சுழன்று வீசியது. இலைகள் பறந்தன. Sir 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 sir. Vimal மாமாவின் கூடையில் ஒரு இலை விழுந்தது. நான் ஒரு அழகான குருவியை சந்தித்தேன். நான் ஒரு காருடன் பறந்து சென்றேன். நான் வேகமாக ஜன்னல் வழியாக பாலாவின் வீட்டிற்குள் நுழைந்தேன். பாலா அவன் கன்னங்களை மெதுவாக தடவினான். ஒரு கிரீடம் செய்து தலையில் அணிந்தான். மூக்கில் லேசாக சுழற்றி தும்பினான். நான் அதை என் அழகான புத்தகத்தில் சேமித்தேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். இதோ உங்களுக்கான இன்றைய கேள்வி. காற்று வீசும்போது ஒரு இலை அதனுடன் பறந்தது. அது சுற்றி திரிந்து கடைசியாக எங்கு சென்றடைந்தது?